சிவா அயலி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திராணியை தான் காட்டுறாங்க. இந்திராணி வந்து அவங்க வந்து எப்படியாவது நம்ம சித்தப்பாவை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிகிட்டே இருக்கும்போது அப்போ செல்வநாயகி அங்கே வராங்க. என்ன இந்திராணி, என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கிற, உங்கள் சித்தப்பாவை எப்படியாவது நம்ம காப்பாற்ற வேண்டாமா அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க சித்தி, நானும் வந்து சித்தப்பாவை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டு தான் யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த பென் டிரைவர் இருந்தால் தான் நம்ம சித்தப்பாவை காப்பாற்றுறதுக்கு ரொம்பவே யூஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே செல்வநாயகி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ, இவ அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் பென் டிரைவரில் வந்து நின்றுட்டு இருக்கிறாள். இந்த பென் டிரைவரால் நானும் ரித்திகாவும் வந்து வசமாக மாட்டிக்கிடுமோன்னு சொல்லிட்டு பயமாக இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறதுக்கு, இந்த பென் டிரைவரால தான் என் புருஷன் போய் இந்த மாதிரிக்கு சிக்கிக்கிடுவாருன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. அப்படி தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக இந்த பென் டிரைவரை நான் வந்து மோனிகா கிட்ட கொடுத்துருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வநாயகி வந்து நினைச்சிட்டு இருக்கோம். அப்போ இந்திராணி வந்து சித்தி என்னாச்சுது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே ஒன்றும் இல்லை இந்திராணி அப்படிங்கிறாங்க. அப்போ ஐலி சிவாவும் அங்கே வாராங்க. வரும்போது உடனே ஐலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு என்னமோ உங்கள் சித்தி மேலே தான் டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே என்ன சொல்கிற ஐலி அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் அவங்க முழிக்கிற மொழியை பாருங்களேன், கொஞ்சம் கூட சரியில்லை. அது மட்டும் இல்லாமல் ரித்திகாவுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்க. எனக்கு என்னமோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த பென் டிரைவரை மோனிகா கிட்ட கொடுத்துருப்பாங்களோன்னு எனக்கு தோணுது அப்படிங்கும்போது, நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற, அவங்க எதுக்காக கொடுக்க போறாங்க அப்படிங்கும்போது, எல்லாம் யாருக்காக, எல்லாம் இந்திராணி அண்ணியை பழி வாங்குறதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இப்படி கூடவா செஞ்சிருப்பாங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் ஒரு யூகத்துல தான் சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், ஆனா கண்டிப்பா வந்து இவங்க செஞ்சிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி, இப்போ எப்படியாவது வந்து அப்பாவை காப்பாற்றணுமே, எங்க ஆரம்பிக்கிறது எங்க முடிக்கிறதுனே தெரியல, ஆனா எப்படியாவது அப்பாவை காப்பாத்தியே தீரணும்னு சொல்லிட்டு இருக்கவும், கண்டிப்பா ஏதாவது நம்மளுக்கு ஒரு ஆதாரம் சிக்க தான் செய்யும், அது என்னன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்தோட அயலி சிவாவும் இருக்கவும், அடுத்தது இங்க பார்த்தோம்னா மினிஸ்டரோட பையன் இளங்கோவை தான் காட்டுறாங்க. அப்போ இளங்கோ வந்து அவங்க போலீஸ்காரங்களுக்கு ஃபோன் பண்ணவும் உடனே வந்து நான் இளங்கோ பேசுறேன் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா யாருன்னு எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, நான் தான் மினிஸ்டரோட பையன் இளங்கோ பேசுறேன் அப்படிங்கவும், சார் நீங்களா பேசுறீங்க சொல்லுங்க சார் அப்படிங்கும்போது, எங்க அப்பாவோட கதையை முடிச்சவன் அங்கதானே கிடக்குறான் அப்படிங்கும்போது, ஆமா சார் அப்படிங்கிறாங்க. அவனுடைய கதையை முடிச்சாகணும் அப்படிங்கவும், ஐயோ என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் முடியாது, அப்படிலாம் பண்ணைக்கு பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, எங்க அப்பாவோட கதையை முடிச்சுக்கிட்டு அவன் அங்க ஜாலியா உட்கார்ந்துருக்கிறானா, அவனை சும்மா விடக்கூடாது அப்படிங்கும்போது, எங்க பாருங்க சார் அவர் தான் பண்ணியிருப்பான்னு சொல்லிக்கிட்டு பெருசா நம்மளுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது, ஒரு யூகத்துல தான் நம்ம அவரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கணும், மற்றபடி அவர் தான் செஞ்சாருன்னு சொல்லிட்டு என்கிட்ட எந்த ஆதாரமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது லாக்கப்ல வச்சு இந்த மாதிரிலாம் செஞ்சோம்னா அப்புறமா அது எனக்கு தான் பெரிய வந்து தலைவலியா முடிஞ்சிரும், அதனால அந்த மாதிரிலாம் நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கவும், சரி நீ அதை செய்ய வேண்டாம், ஆனா நல்லா அவனை போட்டு அடிடின்னு அடிச்சு வெளுத்து வாங்கிரு அப்படிங்கவும், அதை வேணா உங்களுக்காக நான் செய்யறேன் அப்படின்னு அந்த அதிகாரியும் சொல்றாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா இளங்கோ வந்து யோசிக்கிறாங்க, நம்ம நினச்ச மாதிரிக்கு எல்லாம் கரெக்டாக நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறவு நம்மளை யாராலையும் அசைக்கவே முடியாது அப்படின்னு இளங்கோ வந்து நினைக்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா உதய பிரகாச பெருமாளை போட்டு அடிக்கிறதுக்காக அவங்க எல்லாமே வந்து செட்டப் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் வந்து உதய பெருமாளுக்கு சாப்பாடு கொண்டுட்டு வராங்க அவங்க வீட்டில் இருந்து. அப்போ உடனே அந்த சாப்பாடு கீழே தட்டி விடவும் இதனால வந்து அவங்க டிரைவர் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்திராணி கிட்ட இருந்து விஷயத்த சொல்லவும் இதை கிட்டதுமே இந்திராணி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து அயிலி சிவாவுக்கு இந்த விஷயத்தை பற்றி தெரிய வரும். உடனே அவங்க ஸ்டேஷனுக்கு வராங்க. வரும்போது உதய பெருமாளை போட்டு அடிக்கவும் அவங்க ரெண்டு பேரும் பார்த்தோம்னா அந்த அதிகாரி போட்டு அடிச்சு வெளுத்து வாங்கியிருந்தாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் அப்பாவை போய் நீ அடிக்க வருப்பியான்னு சொல்லிட்டு அவங்க அடிச்சு வெளுத்து வாங்குவோம். இதை பார்த்துட்டு இருக்கிற உதய பெருமாள் வந்து அதாவது நம்ம பையனும் மருமகளும் நம்மளுக்காக எந்த அளவுக்கு வந்து அவங்க இறங்கியிருக்கிறாங்க, நம்மளை அடிச்சாருன்னு தெரிஞ்சதுமே அவங்க ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு ஆவேசம் அடையிறாங்க அப்படின்னு உதய பெருமாள் பார்த்து அவங்க கண்ணீர் சிந்துறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அவரை அடித்து வெளுத்து வாங்கிட்டு போலீஸ்காரரை வந்து வெளியே அழைச்சிட்டு வராங்க. உடனே என்னையவா நீங்கள் அடிச்சிட்டீங்க, உங்களை நான் என்ன பண்ணுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே நாங்கள் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஐடி சிவாவும் தன்னுடைய ஐடி கார்டை காட்டுறாங்க. அதை பார்த்ததுமே உடனே அவங்க ரெண்டு பேருக்கும் சல்யூட் பண்ணுறாங்க. ஐயோ நீங்கள் இவ்வளோ பெரிய அதிகாரியா, அது தெரியாமல் நான் உங்ககிட்டயே வந்து வாய் பேசிட்டேனே, நான் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இங்கே பாருங்க, நாங்கள் வந்து இந்த மாதிரிக்கு இதில் இருக்கிறனால தான் நாங்கள் யாருன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. அதனால வந்து இதுக்கு மேலே நீ வாய் பேசிட்டோ இல்லைன்னா எங்கள் அப்பா மேலே கையை வச்சோ இருந்தோன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது அப்படிங்கவும் ஐயோ இன்னுமேலும் என்னால் அவருக்கு எந்த வித பிரச்சனையும் வராது அப்படிங்கவும் ஆமாம் எதுக்காக இந்த மாதிரினா திடீர்னு நீ இப்படிப்பட்டு அடிச்சிருக்கிற, என்ன காரணம், உன்னை யாராவது செய்ய சொன்னாங்களா அப்படிங்கவும் ஆமாம் மினிஸ்டரோட பையன்தான் இந்த மாதிரிக்கு உங்கள் அப்பாவோட கதையை முடிக்க சொன்னார் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே அகிலி சிவமும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமாம் நான் தான் அப்படி பண்ண மாட்டேன்னு சொன்னனால தான் அவரை போட்டு அடிக்க சொன்னாங்க, அதனால தான் நான் அடிச்சேன் அப்படிங்கும்போது ஓஹோ இந்த அளவுக்கு அவர் இறங்கிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உதய பெருமாள்கிட்ட வந்து அயிலையும் சிவாவும் சொல்றாங்க, மாமா நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு அயிலி சொல்லும் போது உடனே வந்து உதய பெருமாள் வந்து அவங்க சிவா கிட்டே அயிலி கிட்ட சொல்றாங்க, என்னை அடிச்சாங்கன்னு தெரிஞ்சுமே உங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த ஒரு ஆவேசம் வந்தது, என் மேல நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு பாசம் வச்சிருக்கிறீங்களே, உண்மையை சொல்லப்போனா உங்ககிட்ட நான் ஒரு நாள் கூட நான் பாசத்தை காட்டினது கூட கிடையாது அப்படிங்கவும் உடனே சிவா வந்து சொல்றாங்க, நீங்க பாசத்தை காட்டலன்னா என்ன, ஆனா என்னுடைய அப்பா நீங்க தானே, அந்த பாசம் எனக்குள்ள இருக்க தான் செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்த ஐலி வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க மாமா நீங்க கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரமே உங்களை நாங்கள் வெளியே அழைச்சிட்டு வந்துடுவோம் அப்படிங்கும்போது எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குமா, அதனால நீங்க தைரியமா நீங்க போங்க, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து ஐலி சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வெளியே வருவோம். இந்திராணி அங்கிருந்து ஓடோடி வராங்க, எப்படியாவது சித்தப்பாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து நீங்க ரெண்டு பேரும் எப்படி இங்க வந்தீங்க அப்படின்னு இந்திராணி கேட்டுட்டு இருக்கும்போதே உங்க அதாவது இந்த குடும்பத்துல யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனைனா மொத ஆளா நாங்க தான் அங்க வந்து நிற்போம் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே உடனே இந்திராணி வந்து பாக்குறாங்க, என்னது சிவாவும் அயிலியும் வந்து இந்த மாதிரிக்கு வந்து மொத ஆளா நின்றுருக்காங்கன்னா அப்போ உண்மையிலேயே வந்து இவங்களுக்குள்ள வேற ஒருத்தருங்க இருக்கிற மாதிரிக்கே தோணுது. கபிலன் சந்தேகப்பட்டதெல்லாம் சரியா போச்சுதா, உண்மையிலேயே வந்து இவங்க வேற ஒருத்தங்க தானா, உண்மையிலேயே இவங்க டீச்சர் கிடையாதா, இவங்க ஏதோ ஒரு அதிகாரி தானா அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணிக்குள்ளேயும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துது. அடுத்து பார்த்தோம்னா சிவாவும் அயிலையும் வந்து உதய பெருமாளை காப்பாத்துறதுக்காக மினிஸ்டரோட வீட்டுக்கு யாருக்கும் தெரியாம போகவும் அவங்களுக்கு சில ஆதாரம்லாம் கிடைக்குது. அதை வச்சு அவங்க உதய பெருமாளை காப்பாத்துறதுக்காக சிவாவும் அயிலையும் வந்து எல்லா வித இதையும் பண்றாங்க.
இதனால பார்த்தோம்னா ஒரு கட்டத்தில் உதய பெருமாளை காப்பாற்றிருந்தாங்க. இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் மினிஸ்டரோட பையன் இளங்கோ தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லா ஆதாரத்தையும் கொடுக்கவும் இதனால இளங்கோவை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அடுத்தது உதய பெருமாளை அவங்க காப்பாற்றி அழைச்சிட்டு வரவும் இதை பார்த்துட்டு இருக்கிறத கபிலன் வந்து எரிச்சல் அடைகிறாங்க. அப்போ வந்து உதய பெருமாள் வந்து சிவா கிட்ட வந்து அவங்க கட்டி பிடிச்சி தன்னுடைய அன்பை தெரிவிக்கிறாங்க. அயலிக்கிட்டேயே அவங்க ரொம்பவே நன்றி சொல்லவும் நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக நான் வெளியே வந்திருக்கவே முடியாது அப்படிங்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற செல்வநாயகி, ரித்திகா, அப்புறமா வந்து கபிலனுங்க மூணு பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. கடைசியில் இவங்க ரெண்டு பேருமே வந்து காப்பாற்றி அழைச்சிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சல் அடையவும் இதனால இவங்களுக்குள்ள மதிப்பு மரியாதையும் இந்த வீட்டில் கூடுதலாக செய்யும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரித்திகா வந்து செல்வநாயகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்னத்தை பண்ணுறதுக்கு, எப்படியாவது மாமாவை நம்ம காப்பாற்றலான்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணணும். ஆனால் கடைசியில் இந்த அயலி சிவாவும் வந்து மாமாவை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம் நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏற்கனவே இந்திராணி வந்து அயலி சிவாவையும் தலையில வச்சு ஆடிட்டு இருப்பா. இதில் அதாவது அவ சித்தப்பாவையும் காப்பாத்துனால இப்போ அவங்களுக்கு மரியாதை இன்னும் கூடுதலாக தான் ஆகும். இதனால உதய பெருமாள் மனசுலையும் வந்து அயலி சிவாவும் ஒரு நல்ல இடத்த பிடிச்சிருப்பாங்க. எப்படியாவது நீயும் கபிலனும் சேர்ந்து என் புருஷனை காப்பாத்திருக்கலாம்ல, இப்போ பாரு அவங்க ரெண்டு பேரும் காப்பாற்றி இப்படி நல்ல பேர் வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ரித்திகா எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நடந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம நினைச்சோம். ஆனால் கடைசியில் நம்ம என்ன நினைச்சோமோ அப்படியே நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க அயலி வந்து உதய பெருமாள்கிட்ட சொல்கிறாங்க, இப்போ இங்கே பாருங்க மாமா, நீங்கள் குளிச்சுட்டு வாங்க, குளிச்சுட்டு வந்ததுமே பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே உதய பெருமாள் சரின்னு சொல்லிட்டு அவங்க குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகி வரவும் அடுத்தது அவங்க பூஜையெல்லாம் பண்ணி அவங்க வந்து அந்த கற்பூரத்தை காட்டவும் உடனே வந்து அவங்க வந்து உதய பெருமாள் வந்து அந்த கற்பூரத்தெல்லாம் தொட்டு கும்பிடுறாங்க. சிவாவும் பக்கத்தில் நிற்கவும் உடனே உதய பெருமாள் சிவாவையும் அயலையும் பக்கத்தில் கூப்பிடவும் ரெண்டோரும் வராங்க. நீங்கள் ரெண்டோரும் மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து என்னால் வெளி வந்திருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே கபிலன் வந்து கோவப்பட்டுட்டு, அப்பா சும்மா நீங்கள் ரெண்டு பேரையும் பாராட்டிட்டு இருக்காதீங்க, உங்களை வெளியே கொண்டுட்டு வர்றதுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா அப்படிங்கவும், இங்கே பாரு கபிலா, நீ வந்து கோவப்படாத, என்ன இருந்தாலும் சரிதான், நீ வந்து அதாவது நான் வெளியே வர்றதுக்காக கஷ்டப்பட்டிருப்ப, அது வந்து இல்லைன்னு சொல்லலை, ஆனால் இவங்க ரெண்டு பட்ட கஷ்டத்துக்கு அளவே கிடையாது, அதை நான் என் கண் கூட நான் பார்த்துருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னனால கபிலனோட கோபம் இன்னும் அதிகமாகிறது. ஆனால் இந்திராணி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.